கணபதி பாப்பா ஓரியா, கணபதி பாப்பா ஓரியா, கணபதி பாப்பா ஓரியா, கணபதி பாப்பா ஓரியா, கணபதி பாப்பா ஓரியா.
கணபதி பாப்பா ஓரியா, கணபதி பாப்பா ஓரியா, கணபதி பாப்பா ஓரியா, கணபதி பாப்பா ஓரியா, கணபதி பாப்பா சூப்பரா பண்ணணும் நம்ம, புரியுதா?
ஆமா,
மாஸ் காட்டுறோம்.
ஃபங்க்ஷன் சிறப்பா இது பண்ணி கலெக்ஷன்லாம் என்னன்னு பார்த்து போட்டுக்க என்னன்ட்டு.
கலெக்ஷன் எல்லாம் ரெடியா இருக்கு.
ஆமா, நீ அப்புறம் வேற என்ன படைக்கிறதுக்கு சாமான்லாம் வாங்கிடு.
எல்லாம் பண்ணிடலாம். மாஸ் தான். வணக்கம் தலைவரே.
தலைவரே.
என்ன எல்லாம் சந்தோஷமா இருக்கிறீங்க?
ஆமா தலைவரே.
மாநாடு முடிச்சு ரெஸ்ட் எடுக்கிற நேரமாச்சு இது.
தலைவரே, இன்னைக்கு என்னது, இன்னைக்கு vinayagar chathurthi.
ஆமா,
போன தடவை வந்து அந்த பீஸ்ட் வச்சோம், அப்புறம் லியோ வச்சோம், அப்புறம் வந்து அந்த தலைவர் படத்துல 2-3 வச்சோம்.
சரி சரி.
இந்த தடவை வந்து என்ன பண்ணிருக்கோம் தெரியுமா?
ம், என்ன பண்ணிக்கிறீங்க?
தலைவர் வந்து இப்போ படத்தை விட்டு போறேன்னு சொல்லிட்டாரு. அதனால பாருங்க பின்னாடி தலைவர் முதலமைச்சரா உட்கார வச்சுட்டோம்.
ஓ, இப்ப வச்சோம் வச்சோன்னது எல்லாம் ஒன்னா படத்துல விநாயகரா வச்சுக்கிறீங்க.
சூப்பரா.
ஆமா விநாயகரே, இப்ப தலைவர் முதலமைச்சர் விநாயகரா வச்சிருக்கோம். இப்ப
அது யாரு எலி? அது யாரு அது கூட இருக்குது?
தலைவரே, விநாயகருக்கு யார் பாதுகாப்பு? எலிதான். தலைவருக்கு யார் பாதுகாப்பு?
ம், சரி சரி.
நீங்க தான். நீங்க தான் எலி.
அப்ப அந்த அணில் என்ன காணோம்?
அது வந்து இது கிடையாது, அது வந்து இது கிருஷ்ண ராமனுக்கு, ராமர் ஜெயந்தி,
ஓ, ஜென்ரல் நாலேஜ்.
ராமர் ஜெயந்திக்கு வச்சுக்கலாம்.
ராமர் ஜெயந்திக்கு வச்சிடும்.
சரி சரி. இந்த வேற அவள் தானே? வேற எதுவும் மிஸ் ஆகுற மாக்கிதே?
பின்னாடி பவுன்சர் வச்சோம் தலைவரே, போலீஸ் வந்து எல்லாம் வைக்க கூடாதுன்னு தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஆ,
இந்த பவுன்சர் பிரச்சனை பெரும் பிரச்சனை இருக்கு தலைவர், நீங்க என்னன்னு பார்த்து அது என்னன்னு பண்ணிடுங்க அதை.
அப்படியா? பலூன் பிரச்சனை முடிஞ்ச உடனே பவுன்சரை வெளில கூட்டின்னு வந்துடுறேன்.
சரி தலைவரே.
சரியா? நம்ம கொள்கை தலைவர் யாருன்னு தெரியுமாட்டாங்க நம்மளுக்கு? அப்பாடா, திருந்திட்டானுங்க, இனிமே வைக்க மாட்டானுங்கன்னு நினைக்கிறேன். அப்பா, ஒரு வார்த்தையிலே நம்ம திருந்துற அளவுக்கு நம்ம கொள்கை வச்சுக்கிறோம். சரி விடுறா.
தலைவர், இந்த செருப்பா அடிச்ச மாதிரி கேட்டீங்க தலைவரே நீங்க.
சரி விடு விடு விடு.
அடுத்த தடவை பின்னாடி வச்சிடறேன் தலைவரே. 5 பேர் பிள்ளையாரா,
ஆமா தலைவர், எல்லாரையும் வச்சிடணும்.
5 பிள்ளையார் வச்சிடறேன், மறக்காதீங்க அடுத்த தடவை.
இப்படி மறந்துட்டியாப்பா?
டேய், நம்ம கொள்கை என்னன்னு தெரியுமாடா?
அது சஸ்பென்ஸ், அது சஸ்பென்ஸ் அது.
சரி, ஒண்ணு கேக்குறேன்டா, அது மட்டும் சொல்லு. போன vinayagar chathurthi தலைவர் வந்து வாழ்த்து சொல்ல, இந்த vinayagar chathurthiக்கு வாழ்த்து சொல்லிக்கிறாரு, என்ன அர்த்தம்?
ஆ ஆ அது
அது வந்து தெரியலையே.
அது தெரியாது தலைவரே.
தெரிஞ்சிச்சுன்னா நம்ம புத்திசாலி ஆயிரும், அதனால வேணாம்.
ஆ ஆ
ஒரே ஒரு சந்தேகம்டா, இந்த விநாயகர் எத்தனை போய் என்ன பண்ண போறீங்க மூணாவது நாள்?
மூணாவது நாள் என்ன பண்ணுவான்? தூக்கிட்டு போய் கடல்ல போட்டு அடிச்சு டொமால் டுமில் தான்.
ஆ
ஒரே ஒரு ரெக்வஸ்ட், கரையிலே போட்டுறாதீங்க, ஒதுங்கிற போது அப்புறம் சிரிப்பாங்க.
ஆ ஆ
இப்பயாவது கேவலமா சிரிக்கிறாங்க, அப்புறம் மட்டமா சிரிப்பாங்க.
தலைவரே, நம்ம தலைவர் படத்துல தலைவரை வச்சுட்டு வருவார்ல தலைவரு, அந்த மாதிரி வந்துடுறா.
நடுக்கடல்ல போட்டுருங்க எல்லாத்தையும். சரி, நடுக்கடல்ல போட்டுருங்க அந்த எலிய.
சரி எலி
முதல்ல அததான் தூக்கி போடுவோம்.
நச்சிடுறேன்.
சரி, வன்மமாக்குற மாதிரி இருக்குது.
ஐயா
சரி, நல்லா கொண்டாடுங்கடா.
சரி சரி
நல்லா உல்லாசமா போங்க.
சரி தலைவர், சரி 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 சரி.
வரட்டா?
சரி தலைவரே, போட்டு கணபதி பாப்பா மோரியா.
கணபதி பாப்பா போரியா.
வணக்கம். இன்றைய அரசியல் பரபரப்பு நிகழ்ச்சியில் பேசுவதற்காக இரு தரப்பினர் வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு சென்னை முழுவதும், சாரி மாநிலம் முழுவதும், இல்ல இல்ல நாடு முழுவதும், உலகம் முழுவதுமே பேசக்கூடிய ஒரு அரசியல் பரபரப்பான ஒரு தலைப்பை தான் நம்ம விவாதிக்க இருக்கிறோம். அது என்ன அப்படின்னா, சமீபத்தில் நடந்த மாநாட்டில் தூக்கி வீசப்பட்ட அந்த பையன் யார்? என்னுடைய வலது பக்கத்தில் ஒருவர் இருக்கிறார், அவர்தான் என்னுடைய அந்த பையன் அப்படின்னு அவங்க அம்மாவும் பையனுமே விவாதிக்க வந்திருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தன்னுடைய கட்சி நிர்வாகியை கூப்பிட்டு, இல்ல இல்ல நான் தான், அவங்க என்னை தூக்கி போடல, அன்பா பந்தாடினாங்க அப்படின்னு சொல்றதுக்காக இன்னொருவர் வந்திருக்கிறார். விவாதத்தை நாம் தொடங்குவோம். நீங்க சொல்லுங்கம்மா, முதல்ல அந்த பையன் நீங்க அந்த பையன் தான் அப்படின்னு எப்படி நீங்க உறுதியா அவ்வளவு சொல்றீங்க?
அங்கெல்லாம் கேட்கவே வேணாம் சார், இவன் தான் சார் அது. அவங்க பொய் சொல்றாங்க சார். அவங்க
பேசக்கூடிய விவாதம் நேரம் வரும், நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க.
சார் என்ன சார் இது அநியாயம்? என் பையன் மேல ஏறும்போது அவர் சொல்லிட்டு சொல்லிட்டு தூக்கி போட்டார். அவன் பறந்து வந்து கீழே விழுந்தான். வீடியோ எல்லாம் இருக்கு சார்.
எப்படி அவ்வளவு அக்யூரேட்டா சொல்றீங்க? முகமே தெரியல.
பெத்த அம்மாவுக்கு புள்ளையே தெரியாதா சார்? என்ன சார் கேள்வி கேக்குறீங்க சார்?
நீங்க இப்ப வீட்டுல தூக்கி போட்டு அடிச்சிருக்கீங்க, அந்த இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு.
நான் அவனை ஏகப்பட்ட தடவை பறக்க விட்டுருக்கேன் சார். அடிச்சு அவன் எப்படி பறந்து போவான்னு எனக்கு தெரியாதா சார்? என்ன சார் இது?
அதனால நீங்க சார், அதாவது அவங்க வைக்கிற வாதத்தை நீங்க 100% ஏற்றுதான் ஆகணும். ஏன்னா அவங்க வீட்லயே நிறைய தடவை அடிச்சிருக்காங்க, காசு திருடி இருப்பான், எங்கேயா விளையாட போயிருப்பான், வாடா வாங்கன்னு தூக்கி எரிஞ்சிருப்பாங்க.
சார் வீட்டுலலாம் அடிச்சிருக்கலாம் சார், நான் இல்லைன்னு சொல்லல சார். அந்த பையனோட உருவத்தை பாருங்க சார். இந்த பையன் எப்படி இருக்கான் பாருங்க, ஒல்லியே வட வடன்னு இருக்கான். இங்க பாருங்க, நல்லா பல்கா தொப்பையும் சொல்லுமா இருக்கான் அவன். அது மாதிரி ஆ
அப்ப இவர் தான் சொல்றீங்க. உருவத்தை நாம் வைக்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி அவங்க ஹேர் ஸ்டைலும் நீங்க சொல்றீங்க.
ஆமா பாருங்க, இங்க பாருங்க, பாக்ஸ் கட்டிங்க, அங்க பாருங்க
அது அந்த ஹேர் ஸ்டைல் அப்படி இல்லையே.
சார் செட்வெட் போட்டு வந்திருப்பான் சார் அவன்.
சங்கு வச்சிருக்கான் அந்த பையன். யாரு
செட்வெட் ஆக்சுவலா செட்வெட் ஒரு மனிதனுடைய தோற்றத்தை முற்றிலுமாக மாற்றக்கூடிய ஒரு கிரீம் அது. அதை நாம் நிச்சயமாக அது ஒரு பாயிண்டாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அதெல்லாம் இல்ல சார், இந்த பையன் தான் சார், இவன் தான் சார் போயிட்டு போனான்.
சார் என் பையன் தான் சார்.
சார்
என் பையனே எனக்கு தெரியாதா சார்?
எப்படி எப்படி சொல்றீங்க?
சரி, நாம் நாம்
ஆ
என்ன சார் நீங்க
நாம்
எனக்கு தூக்கி போட்டது
என்னங்க? என் பையன்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
என்னன்னு எனக்கு தெரியும்.
தாங்க. பறந்து வந்து விழுந்தவனுதாங்க அடி தெரியும்.
ஒரு நிமிஷம்.
சும்மா இருங்க.
நாம் இந்த இடத்தில் நீதிக்காக போராடி கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக நீதி கிடைக்கும். உங்களுடைய வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்க அனைவரும் பேச வேண்டும். நிச்சயமாக நீதி, ஜனநாயகம் வேணாம், இது நீதி சாகாது. ஓகே, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு. அதாவது நாம் அடுத்த குறியீடாக சட்டையை எடுத்துக்கொள்ளலாமா? சட்டை,
இப்ப
ஆமா சார்.
சட்டை, சட்டை எந்த அந்த சட்டை எது, இந்த சட்டை தான் எப்படி நீங்க உறுதியா சொல்றீங்க?
கேட்டீங்க சார்.
சார் சரவணா ஸ்டோர்ல வாங்கின பில்லே இருக்கு சார் என்கிட்ட.
1500 ரூபா போட்டு என் பையனுக்கு வாங்கி கொடுத்தேன் சார் நான்.
அப்ப இவ்வளவு விலை போட்டு ஒரு மாநாட்டுக்கு போறதுக்கு அதிக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நீங்க சொல்லுங்க.
சார் நீங்க அந்த வீடியோ எடுத்து பாருங்க. அந்த பையன் போட்டிருக்க சட்டையில அந்த கிரே கலர் கோடு ஒரு கோடு இருக்கு. இதுல வந்து ஒரு கிரே கோடு சைடுல ரெண்டு கோடு இருக்கு சார். ரெண்டு வேற வேற சட்டை.
சரி,
நாங்க வந்து டி நகர்ல தான் சார் எடுத்தோம். 450 ரூபா, நல்லா இருந்துச்சு சட்டை.
450 ரூபா தானே?
ஆமா
பச்சை போய் சார்.
உண்மையாவா 450 ரூபாவா?
ஆமா சார்,
ஏய், குவாலிட்டி நல்லா இருக்குடா. 450 ரூபா தரானுங்களா?
சார் என்ன சார்?
விவாதம்
ஒரு நிமிஷம். விவாதம் காரசாரமாக நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் நாம் அதை சந்திப்போம். ஏய், 450 ரூபா வெயிலுக்கு நல்லா இருக்குமா?
நல்ல சட்டை சார், சூப்பர் சட்டை சார் இது.
எல்லாத்துக்கும் போடல, நல்லா இருக்காது.
நான் வாங்க எடுத்துறேன் நான்.
சரி, ஓகே. அவுட் ஆஃப் கேமரால பேசுனது விவாதத்துக்கு எடுத்துட்டு வரோம்னா,
ம்
இடைவேளைக்கு பிறகு நாம் மீண்டும் சந்திக்க இருக்கிறோம். அவர்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்றத இந்த இடத்துல நாம் வந்து பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். உங்களுடைய அதிகபட்சமான கோரிக்கை என்னவா இருக்கும்? இப்ப நீங்க அவராவே இருக்கட்டும், நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க சொல்லுங்க.
சார், எங்களுக்கு இந்த வழக்க சிபிசிஐடிக்கு மாத்தணும் சார். அவங்க தான் சார் நீதி வாங்கி தருவாங்க. என் வழக்கம்.
எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் சார்.
நிச்சயமாக நிச்சயமாக. அதாவது இவர்கள் வைக்கக்கூடிய வாதம் என்னன்னா, சிபிசிஐடிக்கு மாற்றினால் இந்த தனிப்படை அமைத்து ஒரு 10 படை தனிப்படை அமைத்து அந்த பையன் இவன்தானா என்று வந்து கேட்கறதுக்கான நீதி கிடைக்கும் என்று அந்த தரப்பினர் நம்புறாங்க. இவர்களுடைய கோரிக்கை என்ன? நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
சார் இதெல்லாம் வேலைக்கே ஆகாது சார். நீங்க சிபிஐக்கு மாத்துங்க, அங்க பேசிக்கலாம் நீங்க.
சிபிஐ நிச்சயமாக. ஏன்னா பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நிறைய வழக்குகள் நிறைய இருக்கு. அப்படின்னும் போது சிபிசிஐடிக்கு வந்து நம்ம அனுப்பணும்னா அது வந்து பெண்டிங்லேயே இருக்கும், நீதி அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது அப்படிங்கிறாங்க. இவர் வந்து என்னன்னா இந்த பையன்தான் உறுதிப்படுத்தினா போதும் அப்படின்னு இதை சிபிஐக்கு மாத்துங்கன்றாங்க. அதாவது மாநாட்டுல பல பிரச்சனைகள் இருந்தது. அந்த மாநாட்டுல வந்தவர்களே நிறைய பிரச்சனைகளை பத்தி பேசல அப்படிங்கிறது வேற. இருந்தாலும் தமிழ்நாட்டுல பல பிரச்சனைகள் தலைப்பு மேல ஓடிக்கிட்டு இருந்தாலும் இந்த பிரச்சனை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக கருதி நம்மளுடைய சேனல் இரு தரப்புக்குமே ஒரு ஆலோசனை கொடுக்க வழங்குறோம்.
ஆமா சார்.
ஆ சூப்பர் சார்.
நீங்க சிபிசிஐடி போனாலும் சிபிஐ போனாலும் பல வழக்குகள் நிலுவையில் இருக்கு.
ஆ
அதனால நாங்க என்ன சொல்றோம்னா, நீங்க இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு சர்வதேச நீதிமன்றத்தை கொண்டு போங்க.
ம். ஆ
அப்படியா சார்?
ம்.
நல்ல
சார், எப்படி சார் போறதாங்க?
ஆமா.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொல்றேன், நான் போயிடலாம்
ஆ சார் என்னது
ஆ சரி.
போயிடலாம்.
ஐநா சபையில் ஏதாவது பேச முடியுமா நமக்கு?
அதான் அடுத்ததான் நான் அதான் பேச
ஆமா சார்.
ஆ
வந்திருக்கேன். உச்சநீதிமன்றத்தை நீங்க போறதுக்கு தாண்டி நீங்க சர்வதேச நீதிமன்றத்துக்கு பண்ணா உங்களுடைய நீதிக்கான கதவு திறக்கப்படும்.
Okay sir.
அப்படி இல்லைன்னா நம்ம இதை வந்து சேனல் சார்பா ஐநா சபையில இது ஒரு தீர்மானமா நிறைவேற்ற சொல்லி ஒரு இதுவாகவும் நம்ம பண்ணலாம்.
ஓகே சார்,
நிச்சயமா உங்களுக்கு இது கிடைக்கும்.
சார் எனக்கு ஒரு ஐடியா இருக்கு சார்.
நீங்கள் விவாதத்தில் பேசுவீங்க.
ஏன்னா சொல்லுங்க,
ஒரு பாட்டு பாடி கண்டுபிடிச்சிடலாமா?
என்ன பாட்டு கண்டுபிடி பாட போறீங்க? போட்டு சொல்லுங்க.
பாப்பா பாடும் பாட்டு கேட்டு தலை.
அவர் நீங்க போதும் போதும் போதும். நீங்க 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 உங்களுக்கு
பாப்பா பாடும் பாட்டு.
அதான் இதை சொன்ன இல்லையா, இதுக்கு தீர்வு இல்லை. இப்ப நீங்க சட்டை எடுத்துட்டு வரீங்க, அவரும் சட்டை எடுத்துட்டு, நீங்க பாட்டு அவரும் பாட்டு, நீங்க வீடியோ எடுத்துட்டு வரீங்க, அவரும் வீடியோ, செல்ஃபி செல்ஃபி எல்லாம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். அதனால இதுக்கு தீர்வு கிடைக்காது. நம்ம அதை முயற்சி செய்வோம். கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் யாரு போலியோ அந்த போலிக்கு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நிறைய போலி வருது. சினிமாலாம் பாத்தீங்கன்னா சண்டை போட்டு மேல இருந்து குதிக்கிறது எல்லாம் வேற ஆளு, குதிச்சதுக்கு அப்புறமா அப்படின்னு சீனை போடுறதுக்கு ஒரு ஆளு அப்படி இருப்பாங்க.
சார்
அதனால போலியை வந்து அடிச்சு விரட்ட வேண்டிய நம்ம கட்டாயத்தில் தேவையில்லை.
அதெல்லாம்
ஒருவேளை அவர் போலியா இருக்கலாம்ல, அதுக்காக சொல்றேன், அந்த
இப்ப சொன்னீங்க பாருங்க.
யாரு சார் போலி?
போலியை சொல்றேன் நான்.
ஏன் பையன்
யார் போலி?
ஒருவேளை
சார்? பறந்தவங்க தான் சார் வண்டி சார்.
நீங்க தான் போலி, நீங்க தான் சார் போலி.
நீங்க தான் சார் போலி. நீங்க
ஒருவேளை அவங்களும் போலியா இருக்கலாம்,
ஆ.
சார்
அவங்க தான் சார் போலி.
ஒருவேளை அவங்களும் இருக்கலாம்.
நாங்க இல்ல சார்.
என்ன சார் சொல்றீங்க?
இருப்பா இரு, அவ்வளவுதான் முடிஞ்சு. சரியா? நான் சொல்ற போலி யாருன்னு அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், அதை நம்ம எங்களுக்கு தெரியும். புரியுதுங்களா? விவாத நிகழ்ச்சி நாம் இதோட அடுத்து சர்வதேச நீதிமன்றத்தில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
சத்தமா.